கிரேசி மோகனால் வெற்றி கண்ட கமலின் ஐந்து ஹிட் படங்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் சினிமாவில் கமலஹாசன் என்றால் பலரும் நினைவு கூர்வது அவரின் பல விதமான வேடங்களில் திளைத்த திறமை. ஆனால் அவரின் நகைச்சுவை படங்களில் ஒவ்வொரு வசனமும் சிரிப்பை கிளப்பியதோடு சமூக செய்திகளையும் நுட்பமாக சேர்த்தது. அந்த நகைச்சுவை வெற்றிக்கு கண்ணியமான பங்காற்றியவர் கிரேசி மோகன். கிரேசி மோகனின் வசனங்கள், கமலஹாசனின் நேர்மையான டைமிங் இரண்டும் சேர்ந்தால் சிரிப்பால் திரையுலகமே அதிரும். இப்போது அந்த இருவரும் சேர்ந்து வெற்றி பெற்ற ஐந்து மறக்க முடியாத படங்களை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மைக்கேல் மதன காமராஜன். சங்கீதம் ஸ்ரீனிவாச ராவ் இயக்கத்தில் கிரேசி மோகன் வசனத்தில் நான்கு வேடங்களில் கமல் நடித்த இந்த படமே நகைச்சுவையின் அகராதி என்று சொல்லலாம். மைக்கேல், மதன், காமர் ராஜன் என நான்கு வித்தியாசமான குணங்களை கொண்ட கதாபாத்திரங்களை கமல் அசாத்தியமாக செய்தார். கிரேசி மோகனின் வசனங்கள், நீங்கள் பத்தாயிரம் சொன்னீங்க, நான் பத்தாயிரத்துக்கு வாங்கிட்டேன் போன்ற வரிகள் இன்று வரை மீம்களாக பேசப்படுகின்றன. படத்தின் கதையின் குழப்பம், தவறான அடையாளம், குடும்ப பாசம், நகைச்சுவை எல்லாம் ஒன்றாக கலந்திருந்தது. இது கமல் கிரேசி மோகன் கூட்டணியில் தங்கப்பதக்கம் எனலாம். ரெண்டாயிரத்தி நாலு வசூல் ராஜா எம்பிபிஎஸ். சரண் இயக்கத்தில் கமலின் நகைச்சுவை கேரியரில் மற்றொரு முக்கியமான மைல்கல். மன்னிக்கவும், நான் டாக்டர் இல்லை, வசூல் ராஜா தான் என்கிற வசனம் ரசிகர்களுக்கிடையே பிரபலமானது. மருத்துவ கல்லூரி பின்னணியில் உருவான இந்த படம் மனித நேயமும் நகைச்சுவையையும் கலந்த ஒரு சுவையாக இருந்தது. கிரேசி மோகனின் வசனங்களில் சிரிப்போடு சிந்திக்கவும் வைத்தது. படம் ஒரு ரீமேக் ஆனாலும் தமிழ் பார்வையாளர்களுக்காக வசனங்களை முழுமையாக தழுவிய விதத்தில் கிரேசி மோகன் அமைந்திருந்தார். இதனால் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் இன்று வரை மறக்க முடியாத ஹிட் ஆனது. இரண்டாயிரம் வருடம் தென்னாலி. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் கமல் ஒரு பயம் கொண்ட மனிதராக நடித்தார். மனநல மருத்துவரிடம் சிகிச்சை பெற வருகிறார். ஆனால் அவரின் சிரிப்பூட்டும் பழக்கங்கள் மருத்துவரையே மாட்டிக்கொள்கின்றன. கிரேசி மோகனின் வசனங்களில் கமலின் பாஸ்போர்ட், பரிமிளா, பத்து மணி பஜாரு போன்ற வசனங்கள் ரசிகர்களுக்கு வயிறு பிளக்கும் சிரிப்பை கொடுத்தது. அந்த காலகட்டத்தில் தென்னாலி படம் கமலின் நகைச்சுவை திறமையில் உச்சம் என்று ரசிகர்கள் பாராட்டினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு காதலா காதலா. சங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் இயக்கத்தில் கமல் மற்றும் பிரபுதேவா இணைந்த அதிரடி நகைச்சுவை படம். இதில் இரட்டிப்பான பொய் சொல்லால் பிரச்சனை எப்படி வரும் என்பதை காட்டியது. காதலா காதலா படம் முழுவதும் குழப்பம், காமெடி, கண்ணீர் எல்லாம் ஒன்றாக கலந்த காக்லெட். கிரேசி மோகனின் வசனங்கள், நீங்க எங்க போனாலும் நான் அங்கே இருப்பேன், ஏனென்றால் நான் டூயல் சிம் என்ற வகை பஞ்ச்லைன்கள் ரசிகர்களை மயக்கியது. படம் வெளிவந்த காலத்திலிருந்து இன்று வரை மீம்களிலும் டயலாக் வீடியோக்களிலும் திரும்ப திரும்ப பேசப்படும் கமல் கிரேசி மோகன் கூட்டணியின் சிறப்பு படமாக உள்ளது. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பஞ்சதந்திரம் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் நண்பர்கள் கூட்டம், தவறான புரிதல்கள், திருமணம், காதல் எல்லாம் கலந்த காமெடி கலாட்டா படம்தான் பஞ்சதந்திரம். கமலுடன் ஜெயராம், யூகி சேது, ரம்யா கிருஷ்ணன், சிம்ரன் ஆகியோர் இணைந்த இந்த படம் அறிமுகத்திலிருந்து கடைசி வரைக்கும் சிரிப்பு வெடிகள் என பரவியது. சார், நான் ரேஷனல் திங்கிங் இல்லை, ரேஷனல் ட்ரிங்கிங் என்ற வசனம் இன்றும் ரசிகர்களிடையே பிரபலமானது. பஞ்சதந்திரம் கமல் கிரேசி மோகன் கூட்டணியில் இறுதி பெரிய ஹிட் என்று சொல்லலாம். இந்த படத்தின் நகைச்சுவை நயமும் வசன நயம் இன்றும் பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. கமல் கிரேசி கூட்டணி சிரிப்பு மட்டுமல்ல, செய்தியும் கூட. இருவரும் சேர்ந்து நகைச்சுவையை வெறும் சிரிப்பாக மட்டுமே காட்டவில்லை, சமூகத்தில் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களையும் நகைச்சுவையாக கூறி சிந்திக்க வைத்தனர். அவர்களின் படங்களில் ஒவ்வொரு டயலாக்கும் மனித வாழ்க்கையை நகைச்சுவையாக பிரதிபலிக்கிறது. கமல் மற்றும் கிரேசி மோகன் கூட்டணி தமிழ் சினிமாவில் அமர்ந்த நகைச்சுவை பொக்கிஷம். அந்த சிரிப்பு, நயம், நுண்ணறிவு இதையெல்லாம் சேர்த்து வந்தால்தான் நாம் இது கிரேசி கமல் கூட்டணி தான் என்று அடையாளம் காண்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.